Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது சக்கரைவள்ளி கிழங்கு பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி சக்கரைவள்ளி கிழங்கு அரை கிலோ பக்கத்தில் எடுத்திருக்கேன். நல்லா கழுவி எடுத்துடலாங்க. மண்ணு மண்ணாக இருக்கும். 2-3 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா கழுவி எடுத்துடலாம். ஒரு கத்தி வச்சு இது மாதிரி ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். நம்ம கேரட்டெல்லாம் ஸ்கின் ரிமூவ் பண்ணுவோம்ல, அது மாதிரி. இந்த ரெண்டு எட்ஜஸையும் கட் பண்ணி எடுத்துடணுங்க. அதில் நல்லா மண்ணாக இருக்கும். எல்லா காயும் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். சக்கரைவள்ளி கிழங்கு தோல் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த அளவு கட் பண்ணிக்கலாம், ரொம்ப சின்ன சின்னதாக வேண்டாம். இந்த அளவு கட் பண்ணாலே வெந்துடும். இனி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இது செய்ய இரும்பு கடாய் எடுத்துக்கலாம். இந்த இரும்பு கடாயில் நேற்று நான் கோதுமை அல்வா செஞ்சுருந்தேன். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இரும்பு பாத்திரத்தில் நம்ம செய்யும்போது அந்த இரும்பு கழும்பும் நம்ம செய்கிற உணவுலேயே வந்துடும். அதனால் நம்மளுக்கு இரும்பு சத்து குறைபாடே இருக்காது. நம்ம முடிஞ்ச அளவுக்கு இரும்பு பாத்திரத்துலேயே செய்யலாம், இரும்பு கடாயிலேயே செஞ்சிடலாம். சக்கரைவள்ளி கிழங்கு செய்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் காயட்டும். நம்ம இரும்பு கடாயில் செய்கிறதுனால இரும்பு சத்து அதிகமாக இருக்கிற காயெல்லாம் கருப்பாக மாறிடும். கத்திரிக்காய், சுண்டக்காய், வாழைப்பூ, வாழைத்தண்டு இதெல்லாம் ரொம்பவே கருப்பாக மாறிடும். 1/4 டீஸ்பூன் கடுகுளுந்து பருப்பு சேர்த்துடலாங்க. இப்போ தாளிக்கிற கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கலாம். 2 வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன், 2 பூண்டு தட்டி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்துடலாம். முதல்ல இதை மூணு எண்ணெயில் போட்டு வதக்கிடலாங்க. அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாவே இருக்கும். ஒரு நிமிஷம் வதக்கினாவே போதும். இப்போ வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ சக்கரைவள்ளி கிழங்கு சேர்த்துக்கலாம். நம்ம கத்திரிக்காய், சுண்டைக்காயை இதெல்லாம் கட் பண்ணி வைக்கும் போது அந்த கருப்பாக மாறிடும். அது எந்த அளவுக்கு கருப்பாக மாறுதோ அந்த அளவுக்கு இரும்புச்சத்து இருக்குன்னு அர்த்தம். இப்போ சக்கரைவள்ளி கிழங்கு பார்த்தீங்கன்னா கூட கருப்பாக தான் மாறி இருக்குது. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. கல்லுப்பு சேர்த்திக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிடலாங்க. ஒரு 3/4 வாசிக்கு ஊற்றினா போதும்.
கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். சக்கரைவள்ளி கிழங்கு ஈஸியாகவே வெந்துடும். இப்போ பார்க்கலாம், சக்கரைவள்ளி கிழங்கு நல்லா வெந்துருச்சு. ஆனால் கொஞ்சமாக தண்ணி இருக்குது. 2 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டாலும் தண்ணியெல்லாம் வற்றிரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு கருப்பு மாதிரி இருக்குன்னு. சக்கரைவள்ளி கிழங்குல நிறைய இரும்பு சத்து இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி கூட இருக்குது. நம்ம சக்கரைவள்ளி கிழங்கு அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்திக்கலாம். தண்ணி நல்லா வத்திருச்சு, போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. சக்கரைவள்ளி கிழங்கு கருப்பாகிறது பிடிக்கலைன்னா நீங்கள் எந்த பாத்திரத்தில் செய்வீங்களோ அதுலேயே செஞ்சுக்கோங்க. நம்ம இரும்பு பாத்திரத்தில் செய்கிறதுனால நம்மளுக்கு டபுள் பெனிஃபிட்டாக கிடைக்கும். அவ்வளோதான். நம்ம சக்கரைவள்ளி கிழங்கு பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.